அனைத்து ராசிகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தது தனுசு ராசி sagittarius. சுதந்திரமும் சத்தியமும் நிறைந்த ராசி. அதிசயம் அறிமுகம். அறிவை பின்தொடர்வது இவர்களின் இயல்பு. யூர் சத்தியம் பேசுவது இவர்களின் நெஞ்சுரம். வானத்தை நோக்கி அம்பு விடும் ராசி அதுதான் தனுசு ராசி. பொதுவான இயல்பு. தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரத்தை விரும்புவார்கள். ஜூர் அவர்கள் வாழ்க்கையை பெரிய கோணத்தில் பார்க்கிறார்கள். அறிவும் அனுபவமும் இவர்களின் இரு சிறகுகள். ஜூர் புதிய இடங்கள், புதிய சிந்தனைகள், புதிய மனிதர்கள். இவர்கள் எப்போதும் வளர்ச்சியை தேடி பயணம் செய்வார்கள். ஜூர் நல்ல குணங்கள், பாசிட்டிவ் ட்ரேட்ஸ், சோகஸ்மெலி, நம்பிக்கை, எத்தனை தடைகள் வந்தாலும் முன்னே செல்வார்கள். ஜூர் நேர்மை, எதை நினைக்கிறார்களோ அதையே பேசுவார்கள். ஜூர் அறிவார்ந்தவர்கள், புத்தகங்கள், தத்துவம், ஆன்மீகம் ஆகியவற்றில் ஆர்வம். யூர் சுதந்திர மனம், கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையை விரும்புவார்கள். மகிழ்ச்சியான இயல்பு, அவர்களுடன் இருந்தால் சிரிப்பே வரும். சவால்கள், சேலஞ்சஸ், சோகஸ்மெலி, சில நேரங்களில் மிக நேர்மையாக பேசுவதால் பிறரை புண்படுத்துவார்கள். ஜூட் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் இருப்பது பிடிக்காது. யூட் பொறுமை குறைவாக இருக்கும், உடனடி முடிவு எடுப்பார்கள். ஜூட் சில நேரங்களில் திட்டமிடல் குறைபாடு. வாழ்க்கை பாதை மற்றும் தொழில். தனுசு ராசிக்காரர்கள் சிறந்த ஆசிரியர்கள், தத்துவவாதிகள், பயணிகள், ஆய்வாளர்கள், மீடியா, கல்வி, வழிகாட்டுதல் துறைகளில் பிரகாசிப்பார்கள். ஜூட் அவர்கள் கற்பிக்கவும் ஊக்குவிக்கவும் பிறந்தவர்கள். ஜூட் உலகம் அவர்களுக்கே ஒரு பாடசாலை. சுருக்கமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு தேடலாக காண்பவர்கள். ஜூட் அவர்கள் சத்தியத்திலும் சுதந்திரத்திலும் நம்பிக்கை வைப்பார்கள். அதுவே அவர்களின் அதிசயம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.